ஆதி காலத்துல இருந்த ஒரு விஷயம்னு சொல்றீங்க, அது உண்மை.
ம் ம்
ஆனா இந்த காலத்துல ஒரு கணவன் மனைவியா குடும்பமா சேர்ந்துதான் இதை தொழிலாவே நடத்துறாங்க.
ம் ம் எஸ்.
அப்ப அவங்கெல்லாம் இதற்கு கண்டிப்பா மறுப்பு தெரிவிக்க வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப நான் இதுல என்ன குறிப்பிட்டு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த தையல் மெஷினும் ஒண்ணுதான், ஒரு மருத்துவமனையில அறுவை சிகிச்சை நடக்கிற ஆபரேஷன் தியேட்டரும் ஒண்ணுதான். இப்ப ஆபரேஷன் தியேட்டரை நீங்க பாசிட்டிவா பாப்பீங்களா, நெகட்டிவா பாப்பீங்களா?
ரெண்டுவாவும் பார்த்துதான் ஆகணும்.
ரெண்டாவது பார்க்கலாம். பட் ஆபரேஷன் தியேட்டர் எங்க இருக்கணும்? நம்ம ஆபரேஷன் தியேட்டருக்கு அடிக்கடி போக விரும்புவோமா? நம்ம உடம்புல அடிக்கடி காயம் ஏற்படுறத விரும்புவோமா?
இல்லை, போக மாட்டோம்.
நம்ம உடம்பு அடிக்கடி டவுன் ஆகிறத விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். இப்ப இங்க நான் சொல்ல வர விஷயமே என்னன்னா, தையல் கலை அப்படின்றத நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. ஆனா தையல் எந்திரத்தை இன்றைக்கு சாதாரணமான பெண்கள் தன் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த கத்துக்கிறாங்க. அத வீட்டுல வரவேற்பறையிலையும் வீட்டு வாசலுக்கு வெளியிலையும் தான் மேக்சிமம் போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ ஒரு மனிதன், ஒரு ஆண்மகன் வெளியில் புறப்படும் பொழுது, அவங்க வாரிசுகளே வெளியில் புறப்படும் பொழுது, அவங்க மிக முக்கியமான காட்சியாக தன் தாய் அந்த துணியை வெட்டுறதையும் கிழிக்கிறதையும் கோக்கிறதையும் அந்த சத்தத்தையும் மட்டுமே பார்த்து செல்ல வேண்டிய நிர்பந்தம் இருப்பதினால் இந்த காட்சி எட்டாம் பாவத்தை செயல்படுத்தும்.
அப்ப வீட்டுல இருக்க மத்த அறையில போட்டு நாங்க உபயோகப்படுத்திக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கு?
கண்டிப்பா கூடாது. காரணம் என்னன்னா, ஒரு வீடு என்பது இரண்டாம் பாவத்தின் வெளிப்பாடு. அதாவது ரிஷபராசி தான் வீடை குறிக்கும். இப்ப ரிஷபராசியோடைய கிரகநிலையை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, சந்திரன் வந்து அதுல உச்சம், சுக்கிரன் வந்து அதுல ஆட்சி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா ராகுவும் அதுல உச்சம். இப்ப வீடு என்பது இந்த இடத்துல மகிழ்ச்சியை அனுபவிக்க, அதே போல வந்து இன்பத்தை அனுபவிக்க, உணவை அனுபவிக்க, வாழ்க்கையை அனுபவிக்க. எப்போ நமக்கு எட்டாம் பாவம் ஒரு வீட்டுல செயல்படுதோ அங்க என்ன ஆகுதுன்னா இரண்டாம் பாவம் செயல் இழக்குதுன்னு பொருள். அப்ப நான் என்ன சொல்ல மாட்டேன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க வீட்டோடைய வடமேற்கு பகுதியில போட்டிருக்கோங்க. ஏன் நீங்க வடமேற்கு பகுதியில தையல் மிஷின் வச்சிருக்கலாம்னு சொல்ற அத்தனை பேருமே ஏன் நீங்க வடமேற்கு பகுதின்னு சொல்றீங்க? எந்த இடத்துல வேணாலும் போட்டுக்கலாம்னு சொல்லலாம்ல. அங்க லாஜிக் என்னன்னா, வடமேற்கு பகுதினா கேதுவோட இடம். அப்ப கேதுன்னு அங்க நீங்க மறைமுகமா சொல்றீங்கல்ல, அப்புறம் ஏன் மாத்தி சனின்னு சொல்றீங்க? ஏன் நீங்க வடமேற்கு தவிர வேற எந்த இடத்துல வேணாலும் தையல் மிஷின் போடலாம்னு ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க?